வணக்கம். இது உங்கள் political park. நான் உங்கள் நண்பன். இது வந்து ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க. இந்த இது வந்து ஒரு கிரைம் சீன். இது வந்து ஒரு காதல், ஒரு கள்ளக்காதல், ஒரு கணவன். இதுக்குள்ள ஒரு கொலை நடக்கும். இந்த கொலை யார் செஞ்சாங்க, என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயிலா இந்த வீடியோல பார்த்துருவோம். ஒரு காதல் அப்படின்னா, அந்த காதலன வந்து கைப்பிடிக்கணும். அல்லது வந்து அந்த காதல வந்து மறந்துட்டு வேறு ஒருத்தரின் கழுத்து நீட்டினதுக்கு அப்புறம் அல்லது க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து பழைய காதல வந்து மனசுல வச்சிருக்காம அதை எடுத்து போட்டுறணும். அப்பதான் அந்த வாழ்க்கை வந்து நல்லாருக்கும். அதையும் நினைச்சுக்கிட்டு, இதையும் நினைச்சுக்கிட்டு வாழ்ந்தாங்கன்னா, அவங்க வாழ்க்கை வந்து எப்படி சீரழியும் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு பெரிய சாட்சி. இந்த சம்பவம் முழுக்க முழுக்க ஒரு நிஜமா நடந்த சம்பவம். இந்த சம்பவத்த வந்து நான் முழுசும் சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தான், இதுல என்ன நடந்துச்சு, யார் மேல தப்பு அப்படிங்கிறது வந்து கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, ஓகே. இந்த நிகழ்ச்சிக்குள்ள நம்ம போவோம். இந்த நிகழ்ச்சி எங்க நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சாரி, இந்த சம்பவம் எங்க நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் பார்வதி நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் சரவணன் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து இருபத்தஞ்சு வயசு ஆகுது. அவர் வந்து கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். இப்ப வந்து அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, முத்துலட்சுமி இருபத்தி ஒரு வயசு ஆகுது அவங்களுக்கு. அவங்கள வந்து காதலிச்சு மனசு உருகி, அதாவது வந்து ஒரு வேற லெவல், அந்த லவ் சொல்லவே முடியாது. அந்த மாரி ஒரு லவ் பண்ணி, அந்த முத்துலட்சுமி அப்படிங்கிற பொண்ணு வந்து இந்த சரவணன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவருடைய வாழ்க்கை வந்து மிகவும் சந்தோஷமா ஒரு நாலு வருஷம் போகுது. நாலு வருஷம் சந்தோஷமா போயிட்டு இருக்கிற வாழ்க்கையில மூன்று கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம். அதுல வந்து ஒரு மூன்றரை வருஷம் இவங்க லவ் பண்ண லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது மொத்தம் அஞ்சு வருஷம். அப்போ வந்து ஒரு நாலு வருஷம் இவங்களுடைய லைஃப் சூப்பரா போயிட்டு இருக்கு. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூன்றரை வயசுல ஒரு குழந்தை இருக்கு. ஒன்றரை வயசுல ஒரு குழந்தை இருக்குது. ரெண்டுமே பசங்க, ஆண் குழந்தைகள். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாலு வருஷம் நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருந்த வாழ்க்கை, கடைசி ஒரு வருஷத்துல மட்டும் கொஞ்சம் திசை மாறுது. அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முத்துலட்சுமிக்கு ஸ்கூல்ல படிக்கும்போதே, அதாவது பத்தாவது படிக்கும்போதே, பதினஞ்சு வயசா இருக்கும்போதே முத்துலட்சுமிக்கு வந்து சூர்யா அப்படிங்கிற ஒரு பையன் மேல ஒரு காதல் இருக்கு. அந்த பையனுக்கு வயசு இருபத்தி ஒண்ணு. இப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சேம் சேம் வயசு தான் ரெண்டு பேர்த்துக்கும். முத்துலட்சுமிக்கும் சூர்யாவுக்கும் ஒரே வயசு, ஒரே ஸ்கூல் கூட படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு காதல் இருந்திருக்கு. அந்த காதல் வந்து மறக்க முடியாத காதலா இருந்திருக்கு. ஸோ முத்துலட்சுமி என்ன பண்றாங்க, அந்த சூர்யாவ விட்டுட்டு என்னமோ ஒரு காரணத்துக்காக பெற்றோர் வற்புறுத்தலோ, அல்லது வந்து வேறு சமுதாயமோ, அல்லது வந்து பிடிக்காத ஒரு பழக்கவழக்கமோ, வேற ஏதாவது ஒரு பழக்கம் இருந்து அந்த முத்துலட்சுமிக்கு ஒரு இடத்துல அந்த சூர்யாவ பிடிக்காம அவங்கள வெறுத்துட்டு, ஆ இப்ப என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரவணன கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சரவணன கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் ஆயிப்போச்சு. நாலு வருஷம் சந்தோஷமா போன அந்த வாழ்க்கை வந்து கடைசி ஒரு வருஷத்துல திசை மாறுது. மீண்டும் முத்துலட்சுமி சூர்யா கிட்ட பேசி பழகுறா.
சூர்யாவோடைய நட்ப தொடர்றா. பள்ளி பருவத்தில் இருந்த நட்ப வந்து மீண்டும் வந்து புதுச்சு புதுப்பிச்சுக்கிறா. புதுப்பிச்ச உடனே இப்ப தான் வந்துருச்சு இன்ஸ்டாகிராம். அதன் மூலியமா சில விஷயங்கள பகிர்ந்துக்கிறாங்க. ஃபோட்டோக்கள பகிர்ந்துக்கிறாங்க. தான் வந்து இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் ஆசைய வந்து தூண்டி விடுறாங்க. தூண்டி விட்ட உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் ஃபோன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபோன்ல பேச ஆரம்பிச்ச உடனே இந்த விஷயம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சரவணனுக்கு இந்த விஷயம் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சது. அரசல் புரசலா தெரிவிக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் சரவணன் வந்து என்னோட மனைவி அந்த மாரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப காலங்கள்ல வந்து அவங்க மேல வந்து அந்த காதலின் காரணமாக நம்பல. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில நம்ப ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய மனைவியோட ஃபோன எடுத்து பார்த்தா, கால் ஹிஸ்டரியில அவங்களோட நம்பர் அதிகமா இருந்தனால, எதனால இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியாம கணவன் வந்து மிகவும் அ அதிர்ச்சிக்குள்ளாவறாரு. அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட வாழ்க்கைய கெடுத்துட்டே கெடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இவரு தினமும் குடிக்க ஆரம்பிச்சாரு. குடிக்க வேலைக்கு போகாம குடிக்க ஆரம்பிச்ச உடனே தினமும் அடிக்க ஆரம்பிச்சாரு. அந்த பொண்ணு அடிக்க ஆரம்பிச்சோமே, அந்த பொண்ணு வந்து மீண்டும் மீண்டும் இந்த இவன்கிட்ட அடி வாங்கிட்டே என்னால இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக கள்ளக்காதலனோட என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, நான் உன் கூட வந்துடுறேன். என்னை எங்காவது கூட்டிட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கள்ளக்காதலன்ட்ட அந்த பொண்ணு சொல்ல, சரி ஓகே நான் வா கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த கள்ளக்காதலனோட முத்துலட்சுமியும், சூர்யாவும் அந்த ஊரை விட்டு கணவனான சரவணனையும் இரண்டு குழந்தைகளையும் விட்டுவிட்டு இவர் வந்து கிளம்பிடுறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் கிளம்புன உடனே அந்த இ சிறு குழந்தைகள் ஒன்றரை வயசுல ஒண்ணு, மூன்றரை வயசுல ஒண்ணு பசங்க. அவங்க வந்து மாமியார் கிட்ட வளர்றாங்க. அதாவது சரவணன் அவங்க அம்மா வந்து பார்த்துக்கிறாங்க குழந்தைகள. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முத்துலட்சுமியும், சூர்யாவும் ரெண்டு பேரும் ஊர விட்டு ஓடி போயிடுறாங்க. ஊர விட்டு ஓடி போன உடனே கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாட்கள் வந்து வெளியூர்ல போய் தங்கிடுறாங்க. ஓ! அவங்க எல்லா பக்கமும் தேடுறாங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் குடுக்குறாங்க. எல்லா பக்கமும் தேடுறாங்க. உறவினர்கள் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. யாருமே சரியான பதில் சொல்லல. அதனால வந்து சரவணனுக்கு ஒரு டவுட் வருது. என்ன டவுட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது இப்படி விட்டுட்டு போயிட்டாளே! இவன் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாரி ஒரு வெறியா கிளம்பி, இவரு தினமும் குடிக்க ஆரம்பிச்சு, குடிக்க அடிமையாயிடுறாரு. இந்த குழந்தைகளும் வந்து அனாதையா பால் இல்லாம, சோறு இல்லாம, அதாவது வந்து பாட்டிக்கிட்ட வளர்ந்துட்டு இருக்கிறாங்க அந்த குழந்தைகள். இப்போ ஒரு காலகட்டங்கள்ல வந்து எட்டு நாட்கள் கழித்து அந்த முத்துலட்சுமி மீண்டும் கணவனிடம் திரும்பி வர்றா. வந்த உடனே கணவன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, ஆத்திரத்தில ரெண்டு, மூணு அடி வச்சிடுறான். என்னை விட்டுட்டு, குழந்தைங்கள விட்டுட்டு உன்னோட கள்ளக்காதலன் தான் முக்கியம்னு போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த முத்துலட்சுமிய ரெண்டு, மூணு அடி வச்சோடனே ஊர்க்காரங்கலாம் சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து, சரி ஓகே போனது போயிட்டு போறா விடுப்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க இருக்குது. அத வளர்த்து வந்து நம்ம பெரிய ஆள் ஆக்கணும். இப்போ வந்து இவள அடிக்கிறது பெரிய விஷயம் இல்ல. குழந்தைங்கள வந்து பெரிய ஆளாக்கி நம்ம பண்ணணும். அதுதான் முக்கியம். ஏன்னா அவ உனக்கு தேவை. சோறாக்கி வைக்கிறதுக்குனாச்சும் வச்சுக்கோ. இவள வந்து சந்தேகப்படாத. வுடு போனது போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அத மன்னிச்சு விட்டுட்டு, சரவணன், அந்த பெரியவங்க, சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் சொல்ற விஷயத்த உள்வாங்கி, ஓகேப்பா உங்களுக்காக நான் வந்து மறுபடியும் ஏத்துக்கிறேன். மீண்டும் இந்த மாரி ஒரு தப்பு நடக்கக்கூடாது. நீங்க தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு, உடனே என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முத்துலட்சுமிய சரவணன் ஏத்துக்கிறார். ஏத்துக்கிட்ட உடனே இந்த கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு, மூணு மாசம் வந்து முத்துலட்சுமி எந்த ஒரு தப்பு தண்டாவும் செய்யறதில்ல. சரவணனுக்கே ரொம்ப புடிச்சுக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே அவர் வந்து அந்த காலகட்டங்கள்ல தண்ணி போடாம இருக்காரு. போடாம இருந்த உடனே இந்த முத்துலட்சுமி வந்து குழந்தைங்கள நல்லா பராமரிச்சுக்கிட்டு, ம- கணவன் நல்லா பராமரிச்சுக்கிட்டு, சந்தோஷமான லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கும்போது மீண்டும் ஒரு ஃபோன் கால் வருது. அது யாருக்கிட்ட இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, அதே சூர்யா கிட்ட இருந்து. சூர்யா கிட்ட இருந்து மீண்டும் அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தவனே, அந்த அந்த பொண்ணு என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோன் எடுத்து பேசணுன்னே அது பேசுறது தன்னோட முன்னாள் காதலன்னு தெரிஞ்சுக்கிட்டு, மீண்டும் அவளுடைய ஆசை வார்த்தையில வலையில மீண்டும் விழுகிறாங்க. சூர்யாவோட வலையில. வலையில விழுந்த உடனே அந்த சூர்யா வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட ஆசையும், தன்னுடைய காதல் மயக்கத்தையும் அந்த பொண்ணுகிட்ட வந்து அதிகப்படுத்தி, அந்த பொண்ண வந்து இம்ப்ரெஸ் பண்ண பார்த்து, என்ன இப்போ ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு சரவணன் பிடிக்கல, எனக்கு சூர்யா தான் வேணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க அந்த முத்துலட்சுமி. இப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முத்துலட்சுமிக்கு வந்து ஆ சரவணன் வேண்டாம், எனக்கு சூர்யா தான் வேணுங்கிற ஒரு முடிவு தீர்மானமா எடுத்ததுக்கப்புறம், முத்துலட்சுமிக்கு ஒரு சரியான ஒரு திட்டம் தோன்றுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் கணவன் இருந்தானா, நம்ம ரெண்டு பேர்த்து காதலும் பார்த்துட்டானா, மறுபடியும் அவன் தண்ணி போட்டு வந்து என்ன அடிப்பான். அடிச்சே கொன்றுவான். அதனால நாம முந்திக்கலாம். நீ என்ன பண்ணு, ஏதாவது ஒண்ணு பண்ணி என்னுடைய கணவனை கொன்றுவிடு அப்படின்னு சொல்லி முத்துலட்சுமி சூர்யா கிட்ட ஆர்டர் போட, சூர்யா இருந்துக்கிட்டு நீ ஒன்னும் கவலைப்படாத, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம். உன் வீட்டுக்காரனா நான் போட்டு தள்ளுறேன்னு சொல்லிட்டு, அந்த பையன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு தெரிஞ்ச இரண்டு நண்பர்களை, அதாவது வந்து சக்தி, அ சந்தோஷ் அப்படின்னு இரண்டு நண்பர்களை கூட்டுகிறான். ஒருத்தனுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசாகுது. இன்னொருத்தனுக்கு வந்து இருபத்தி மூணு வயசாகுது. அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டுக்கிட்டு என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, உன் கணவன இன்னைக்கு நைட்டு போட்டு தள்ளுறோம். விடிய காலம் வரோம். நீ கதவை திறந்து வையின்னு சொல்ல. இந்த பொண்ணு என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட கதவை திறந்து வைக்கிறேன்னு சொல்ல, உங்க மாமியார் இருப்பாங்களே என்ன பண்ணுவான்னு அந்த பையன் கேட்க, என் மாமியார் வந்து வேற ரூம்ல படுத்துக்குவாங்க. வெளித்தாள் போட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, பிரதான கதவை திறந்து வைக்கிறேன் வான்னு சொல்லி கூப்பிட, இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில கணவனை தூங்க வச்சுட்டு, க குழந்தைகள மாமியார் ரூம்ல விட்டு வெளித்தாள் போட்டுட்டு, இவ இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரதான முன்னாடி கதவை திறந்து வச்சுட்டு, ஜன்னல் வழியா தன்னோட கள்ளக்காதலனுக்காக அந்த இரண்டுக்கு இரண்டு ப- கூட வருகின்ற இரண்டு பசங்களுக்காக காத்திருக்கிறா. புருஷன் தூங்கிட்டு இருக்கிறான். இதுதான் அந்த இடத்துல இருக்கிற ஒரு பெரிய பெரிய கிரைம்னான ஒரு டாபிக். இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூணு பேரும் வந்து விடிய காலம் வராங்க. நாலு மணி நாலு மணி மூணு மூணு முப்பது நாலு மணிக்கு வராங்க. வந்த உடனே நேரா கதவை திறந்துட்டு, ஏன்னா ஆல்ரெடி திறந்து வச்சிருக்கிற கதவை திறந்துட்டு உள்ள வந்த உடனே சூர்யா தன்னுடைய கர்ச்சீப்பால அந்த பையனுடைய சரவணனுடைய முகத்த மூடிக்கிறான். மூடின உடனே கத்தியால குத்துறாங்க. அரிவாளால வெட்டுறாங்க. வெட்டி கொன்னுட்டு ரத்த வெள்ளத்துல அந்த பையன போட்டுட்டு, சரவணன கொலை செஞ்சுட்டு, இவங்க நாலு பேரும் அதாவது வந்து அ முத்துலட்சுமி, சூர்யா, சக்தி, சந்தோஷ் நாலு பேரும் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அறைய விட்டு அந்த குழந்தைங்களாகட்டும், அந்த மாமியாவாகட்டும் யாருக்கும் அந்த கதவ கூட திறந்து விடாம, இவங்க என்ன பண்றாங்க, நாலு பேரும் ஊர விட்டு ஓடிடுறாங்க. நாலு பேரும் ஊர விட்டு ஓடுன உடனே, விடிய காலம் அவங்க மாமியா, அதாவது சரவணன் அவங்க அம்மா வந்து ரூமுக்குள்ள இருந்து குழந்தைங்களோட படுத்திருந்தாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கதவு தாழ் போட்டிருக்கே யாரும் இல்லையேன்னு சொல்லிட்டு எழுப்ப, உடனே அந்த இடத்துல வந்து வெளிய தாழ் போட்டிருக்குது எப்படி போட்டிருக்குதுன்னு தெரியலையேன்னு கத்து கத்துன்னு கத்த, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கலாம் வந்து பார்க்க, பார்த்தோன்னே சரவணன் ரத்த வெள்ளத்துல கிடக்க, உடனே தாழ திறக்க, உடனே இவங்க அம்மா வந்து அலறடிச்சுட்டு வெளிய வந்து கத்த, இப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு கிரைம் நடந்திருக்கு. இவ்வளோ பெரிய கிரைம் நம்ம மகன் செத்து கிடக்குறான்னு சொல்லிட்டு, இந்த குழந்தைங்கள யார் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு அழவ, அப்புறம் அப்பதான் தெரியுது தன்னுடைய மருமகளே இந்த மாதிரி ஒரு தப்பு செஞ்சுட்டு கள்ளக்காதலனோட ஓடி போயிட்டான்னு தெரிஞ்சுக்க, இப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒசூர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க, ஒசூர் போலீஸ் போலீஸ் வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ண தேடிட்டு போய் கண்டுபிடிக்க, கண்டுபிடிச்சு அவங்க நாலு பேர்த்தையும் கூட்டிட்டு வந்து விசாரிக்க, அவங்க உண்மைய சொல்ல, அவங்கள புடிச்சு ஜெயில்ல போட்டாங்க. சரி ஓகே. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இந்த ஸ்டோரியிலிருந்து ஒரு காதல் செஞ்சீங்கன்னா, அந்த காதலுக்கு ஒண்ணும் உண்மையா இருங்க. இல்லைன்னா அந்த காதல மறந்துட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கங்க. அது தப்பு கிடையாது. இந்த காதலையும் மனசுல வச்சுக்கிட்டு, அந்த கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு ரெண்டு வண்டி ரெண்டு சவாரி என்னைக்கும் ஆபத்தானது தான். அது எப்பவும் சரி, அது காதலுக்கும் சரி, கள்ளக்காதலுக்கும் சரி. கள்ளக்காதலா இருந்துச்சுன்னா, அந்த கள்ளக்காதல நீங்க மறந்துட்டு ஒரு நல்ல காதலுக்கு வாய்ப்பு குடுங்க. உங்க வாழ்க்கை வந்து சந்தோஷமாகவும், சீரும் சீராகவும் இருக்கும். சரி ஓகே. இதுவரையிலும் நீங்க பார்த்த கிரைம வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த நான் சொன்ன ஸ்டோரி, அதாவது நான் சொன்ன விச விச விஷயம் நடந்தது உண்மை. அதுக்காக நீங்க பரிதாபப்படுங்க. தப்பு கிடையாது. நான் சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கீழ கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு கிரைமோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ம்.